நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் சிறு ஜவுளி உற்பத்தியாளர்கள் சங்க ஆலோசனைக் கூட்டம் அதன் தலைவர் பிரபாகரன் தலைமையில் நடைபெற்றது.
தொடர்ந்து வந்து லட்சக்கணக்கான தறிகளா இருந்த இந்த பகுதி இன்னைக்கு வந்து சில ஆயிரக்கணக்கான தறிகளா குறைஞ்சிட்டே வருது. மேலும் இன்னும் வந்து இன்னும் ஐந்து ஆண்டுகள் போனா இந்த பகுதியில் விசைத்தறிகளே இருக்காதாட்டுருக்கு. அந்த ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, இங்க இயங்கக்கூடிய விசைத்தறிகளுக்கு சாயமிட்டு கொடுக்கக்கூடிய சிறு சாய ஆலைகள் எல்லாம் இடிக்கப்பட்டாச்சு. இடிக்கப்பட்டதோட விளைவு இன்னைக்கு வந்து அந்த தறிகளுக்கு சாயம் போடக்கூடிய சாயப்பற்ற இல்லை. அதுக்கான அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாலுலயே வந்து பொது சுத்திகரிப்பாலை அமைச்சு தரேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்து அதுக்கான இடமும் வாங்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த பொது சுத்திகரிப்பாலை அமைக்கப்படாமல் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து வந்து இன்னைக்கு வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இன்னைக்கு விசைத்தறி ஜவுளி தொழிலே வந்து நெசவாளர்கள் மிகப்பெரிய பின்னடைவுக்கு தள்ளப்பட்டு இன்னைக்கு பல பேர் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துல ஐநூறுக்கு மேற்பட்ட நெசவாளர்கள் இன்னைக்கு வந்து சு தற்கொலை செஞ்சுட்டு இறந்துருக்காங்க. பொருளாதார பிரச்சனையினால கடன் வாங்கி கட்ட முடியாத சூழ்நிலையில இன்னைக்கு தற்கொலை செஞ்சு இறந்துருக்கிறாங்க. தொடர்ந்து அந்த செயல்பாடு தொடர்ந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு அதை தொடர்ந்து ஜிஎஸ்டி, ரெண்டாவது இன்னைக்கு வந்து நாற்பத்தஞ்சு நாள்ல ஜவுளி உற்பத்தி வாங்கணுங்க, நாற்பத்தஞ்சு நாள்ல பணம் கொடுக்கணும், இது போன்ற பிரச்சனைகள்ல வந்து இப்ப வியாபாரம் இன்மை பல சிக்கல்களை தொடர்ந்துகிட்டே இருக்காங்க. இதுக்கு வந்து ஒரே தீர்வு இந்த பகுதியில பொது சுத்திகரிப்பாலை அமைச்சு தர வேணும், இந்த தொழிலை ஜவுளி தொழிலை பாதுகாக்க பாதுகாக்க வேணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கிறோம்.